அவர் ரெண்டு மணிலிருந்து நாலு மணிக்குள்ள வருவார் அப்படின்ற விடயத்தையும் சொல்லியாச்சுது. மக்களுக்கு நாங்கள் ஏற்கனவே தெரிவித்து விட்டோம் என்று சொல்லுகின்றார். அர்ச்சுனா ராமநாதன் வந்து சொல்றார் அப்படி பாராளுமன்றத்தில் தான் அவரை அழைத்து சென்றேன். ம் நீங்களா கூட்டி கொண்டு வந்த நீங்கள் அர்ச்சுனா ராமநாதன், நீங்களோ கூட்டி கொண்டு வந்த நீங்கள் செம்மணிக்கு? ஆ இதையும் நாங்கள் கேட்க வேணும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்கள் என்று சொன்னால் உங்களை சொல்லி குறையில்லை. உங்களுக்கு பின்னால் செம்பு தூக்கி கொண்டு நிற்கணும் கொஞ்சம் பேர் தெரியுமா? அவைக்கு விளக்கணும். அதில் மிக முக்கியமான நபர் ஒருவர் என்னுடைய காணொளி ஒன்றுக்கு ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு கமெண்ட் போட்டிருக்கிறார். ஏழு மண்டா சாவச்சேரியில் வந்து எங்களுக்கு முன்னால் கேள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார். அந்த நபர் யாருன்னு சொல்லி நான் அவருடைய ஐடியா போய் பார்த்தால் அந்த நபர் வேறு யாருமே இல்லை, அர்ச்சுனா ராமநாதனோட பின்னாலே முன்னாலே தெரிகிற ஜெகன்தாஸ் என்ற நபர். அந்த ஜெகன்தாஸ் என்ற நபர் யாருன்னு சொல்லி பார்த்தா அவர் முன்னாள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய கட்சி உறுப்பினர். ஈழமக்கள் ஜனநாயக கட்சியோட போய் சி வி கே சிவஞானம் ஒப்பந்தம் போட்டுட்டாராம், அங்கே ஸ்ரீதர் தியேட்டருக்கு போயிட்டாராம் என்ற உடனே எங்களோட சனம் அவங்களுக்கு வச்சு செய்கிற செயல் உங்களுக்கே தெரியும். ஆ அப்போ ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய கட்சி உறுப்பினரை கொண்டு திரிகிறார் அர்ச்சுனா ராமநாதன். அவர் வந்து ஓடுற சாவச்சேரியில ஏழுமண்டா சாவச்சேரியில வந்து எங்களுக்கு முன்னால் கேளாம். நான் போய் சாவச்சேரியில அவருக்கு முன்னால் கேட்பேன் கேட்பேன். சரி, அது இருக்கட்டும். அதாவது வந்து மனித உரிமை ஆணையாளருடைய இலங்கை விஜயம் என்பது ஒரு செய்தியாக ஏற்கனவே உலக செய்திகள் வாயிலாக அறிந்தது. அதே நேரம் அந்த விடயம் ஏற்கனவே புலம்பெயர் நாடுகளில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள், சில நபர்கள் அவர்களுக்கு ஏற்கனவே தெரியும். மனித உரிமை ஆணையாளர் இலங்கைக்கு செல்லுகின்ற பொழுது அவர் கட்டாயம் செம்மணி அகழ்வாய்வு நடைபெறுகின்ற சித்துப்பாத்தி மயானத்துக்கு செல்ல வேண்டும், அங்கே மக்கள் போராட்டம் நடைபெறும், அந்த இடத்துக்கும் அவர் செல்ல வேண்டும் என்றது ஏற்கனவே சொல்லப்பட்ட விடயம், அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட விடயம். அவர் இலங்கைக்கு வருவதற்கு முன்னரே அது அவருக்கு பட்டியலிடப்பட்ட ஒரு விடயம். இது கனபேருக்கு தெரியாது. அதை கனபேர் தெரிஞ்சு கொள்றதிலே அதை தெரிஞ்சு கொள்றதில் உங்களுக்கு நான் சொல்ல தேவையில்லை தானே அது. சரி விடுங்க. அப்போ இது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டது. அப்போ இலங்கைக்கு வந்த இடத்துல இலங்கை அரசாங்கமும் வந்து தடை விதிக்க இல்லை. வடிவாக கவனித்து கொள்ளணும். இலங்கை அரசாங்கமும் வந்து தடை விதிக்க இல்லை. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மைதா மயானத்துக்கு வாரதை அரசாங்கமும் தடை செய்யலை. அதை வந்து அறிக்கையாகவே கொடுத்தாச்சு. மனித உரிமை ஆணையாளர் இலங்கையின் எந்த இடத்துக்கும் தாராளமாக அவர் செல்லலாம். சரியா? அதுக்குள்ளேயும் ஒரு அரசியல் இருக்கு. ஏனென்று சொன்னால் ஏற்கனவே உள்ளக பொறிமுறை மூலம் போர்க்குற்ற விசாரணைகளுக்கு தீர்வு தர தருவோம் என்று சொன்னவர்கள் செம்மணி சித்துப்பாத்தி மயானத்திற்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமையாளரை நேரடியாக சென்று பார்க்க விட்டதற்கு ஒரு அரசியல் பின்புலம் இருக்க வேண்டும். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு தெரியும் உங்களுக்கு, தென்னிலங்கையில் வந்து நிறைய பேர் உள்ள கூட்டோட அள்ளி உள்ளே போடப்பட்டு கொண்டிருக்கணும். ஒரு குற்றம் இரண்டு குற்றம் இல்லை, பல குற்றங்கள். காதலிக்காக ஃப்ளைட் ஓடினதிலிருந்து மனைவிக்கு ஃப்ளைட் போய் வந்ததிலிருந்து அரசியல்வாதிகளுக்கு தேர்தல் பிரச்சார கூட்டங்களை தங்களுடைய செலவிலேயே செய்து கொடுத்த வரைக்கும் பலர் கண்டுபிடிக்கப்பட்டு பலவிதமான முறையில் அவர்களுக்கான குற்றங்கள் முன்வைக்கப்பட்டு இன்றைக்கு விசாரணைகளும் சிறை அடைப்புகளும் இடம்பெற்று கொண்டிருக்கு. அப்போ இந்த வேளையில் மக்கள், இலங்கை மக்கள் என்று சொல்லி பொதுவாக தமிழர்களும் சிங்களவர்களும் எதிர்பார்க்கின்ற ஒரு விடயம், மகிந்த குடும்பம் கூட்டோட உள்ள போகணும். இதுதான் எல்லாருமே எதிர்பார்க்கின்ற விஷயம். இதற்கு முட்டுக்கட்டை போடுகின்ற பல விடயங்கள் மகிந்த அரசியல் தலைமைகளாலும் ரணில் தொட ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச போன்றவர்களுடைய பக்கங்களாலும் அங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அது எல்லோருக்குமே தெரியும். இந்த சித்துப்பாத்தி மயானத்தினுடைய உண்மைத்தன்மைகள் வெளியே வருகின்ற பொழுது யாருக்கு தண்டனை கிடைக்கும் என்பதை இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் கொஞ்சம் சிந்தித்து பார்த்தது. அதே நேரம் இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்சவினுடைய குடும்பத்தை உள்ளே கொண்டு செல்வதற்கோ அல்லது முன்னைய அரசாங்கங்களாக இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க, ஏற்கனவே அவர் பட்லந்த வதை முகாமோடு மிகப்பெரிய தொடர்புடைய உடையவர் என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். ஆகவே இவர்களையெல்லாம் உள்ளே கொண்டு செல்வதற்காக ஆதாரங்கள் எங்கெல்லாம் கிடைக்கிறதோ அங்கெல்லாம் அதை வெளியே கொண்டு வருவதற்கு அவர்களும் சரியாக செயற்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுதான் யதார்த்தம், இது உண்மை. சரி, இப்போ ஆணையாளர் இங்கே வாரார், இங்கே வந்து சித்துப்பாத்தி மயானத்தை போய் பார்க்குறார். அந்த இடத்துல கூட அங்கே வச்சும் அங்கே நின்ற, அதாவது அந்த வழக்கு தொடர்நராக இருக்கக்கூடிய அந்த அன்பு சகோதரன் அங்கு சொல்லுகின்றார், மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், நீங்கள் அந்த இடத்தில் வர வேண்டும் உங்களோட மகஜர் தருவதற்காக என்று சொல்லி சொல்லுகின்ற பொழுது கூட ஓம் அங்கே வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் அங்கே சொல்லியிருக்கிறார். இந்த விடயம் தொலைபேசி ஊடாக ஏற்பாட்டு குழுவுக்கு இங்கே நிற்கக்கூடியவர்களுக்கு, இங்கே போராட்டம் நடந்த இடத்தில் இருந்தவர்களுக்கு அறியப்படுத்தப்பட்டு விட்டது. ஆகவே அங்கே அறிவித்தல் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. சித்துப்பாத்தி மயானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் மனித உரிமை ஆணையாளர், அதன் பின்னர் இங்கே தான் வருவார், மக்கள் ஒத்துழைப்பு வழங்கும் என்று சொல்லி அந்த பாத கூட ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அவர் வந்து கணக்காக உள்ளே போய் அந்த சீருடையை பார்ப்பதற்கும் உள்ளே இருக்கக்கூடிய அணையா விளக்கில் சென்று அவர் அஞ்சலி செய்வதற்கும் அங்கிருந்து தன்னுடைய கருத்துக்களை அவர் முன்வைப்பதற்கும் ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டு விட்டது. அதை அறிவித்தலாகவும் மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. தயவு செய்து ஒருத்தரும் குழம்ப வேண்டாம், இருந்த அமைதியாக எங்களுக்கு ஒத்துழைப்பு தாங்க என்று சொல்லி சொல்லப்பட்டது. அப்போ அரசியல்வாதிகள் உட்பட அனைத்து மக்களும் அங்கே இருக்கின்ற பொழுது அந்த இடத்தில் ஒரு கரையில் கூட்டமாக ஒரு நாலஞ்சு பேர் நின்றவர். யாருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், செல்வம் அடைக்கலநாதன் அவர்களுடைய கட்சி சார்ந்தவர்கள் ஒரு இடத்தில் ஒரு பதாகையை கூட வைத்துக்கொண்டு நின்றிருந்தார்கள். அவர்களுக்கு அருகில் இவரோடு வந்தவர்கள் ஒரு சிலர் அதில் நின்றார்கள். திடீரென்று பார்த்தால் அந்த இடத்தில் அவர்கள் இல்லை. இப்படி அங்கே கொஞ்சம் க்ரௌட் ஆகுதுன்ற உடனே அங்கே ஓடி விட்டார். என்னதுக்குன்னு சொன்னால் அங்கே சில விஷயங்களை செய்கிறதுக்காக போயிருக்கிறார். ஆனால் உண்மையிலேயே அங்கே போய் அங்கே திரும்பி இருந்த வாகனங்கள் கூட திரும்பி இங்கே வந்திருக்குமே சொன்னால் அதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே சரியாக செய்யப்பட்டிருக்கின்றதை அவர் அழகாக சொல்கிறார். சரி, நீங்கள் சொல்கிற மாதிரி அர்ச்சுனா ராமநாதன் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார்னு சொல்லி நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒரே ஒரு கேள்விக்கு பதிலை சொல்லுங்க. அர்ச்சுனா ராமநாதன் இந்த செம்மணி புதைகுழி தொடர்பாக அனைத்து விடயங்களும் வெளியே வர வேண்டும், உண்மையிலேயே நீதி கிடைக்க வேண்டும் என்று போராடுகின்றார். நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்போ அந்த செம்மணி புதைகுழி தொடர்பாக மேலதிக அகழ்வாய்வுக்கு தேவையான நிதி போதாது, நிதி இல்லை என்று சொல்லி நீதிமன்றத்தில் கொடுத்த இடத்துல நீதிமன்றம் உங்களுக்கு எவ்வளவு நிதி வேணுமென்றதை முதல் அதுக்குரிய இதுகள் எல்லாத்தையுமே சொல்லுங்கன்னு சொல்லி கேட்ட இடத்துல ஒரு பட்ஜெட் அங்கே கொடுக்கப்படுது. அதற்கான நிதி ஜனாதிபதி நிதியத்திலிருந்து வழங்கப்பட்டிருக்கு. சரியா? ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தான் அந்த நிதி வருது. அதாவது வந்து இலங்கை அரசாங்கம் தான் தொடர்ந்து அகழ்வாய்வு செய்வதற்கு நிதியை கொடுத்திருக்கிறது. அரும்பாடுபடும் அர்ச்சுனா ராமநாதன் நிதி தொடர்பாக புலம்பெயர் நாடுகளிடம் எதுவும் கேட்கவில்லை. அங்கிருக்கும் உறவுகளிடம் இந்த புதைகுழிகள் அகழ்வாய்வு செய்வதற்கு இன்னும் நிதி தேவை, அதற்கான ஒத்துழைப்பு வழங்குங்கள் என்று ஒற்று காணொளி கூட இன்று வரை போடவே இல்லை. ஆனால் செம்மணி புதைகுழியினுடைய அந்த போராட்டங்கள் நிறைவடைந்து வெளியே வந்த அடுத்த கணம் ஒரு காணொளி போட்டிருக்கிறார், பாருங்கள்.
ஸோ அந்த மக்கள் கேட்பது வந்து ஒரு மிகப்பெரிய விடயங்கள் அல்ல, ஒரு சின்ன சின்ன விடயங்கள். விஷயத்துக்கு வருவோம். இன்றைக்கும் எங்களுடைய கௌரவ அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில் வடக்கு மாகாணத்துக்குரிய மீன்பிடி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைக்கு நடந்தது யாழ்ப்பாணத்தில். நான் போயில, நான் இன்றைக்கி போராட்டத்தில் நின்றபடியா. ஸோ அவர்கள் கேட்பது சின்ன சின்ன விடயம். நான் அந்த மக்கள் இயக்க முன்னணி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணின பிறகு நேரடியாகவே ஓப்பனாகவே சொல்லுகிறேன், நான் யாருக்குமே ஒழித்து சொன்னதில்லை. எங்களுடைய கட்சிக்குரிய நிதி வந்து சேகரிக்கப்படும். அந்த அது வந்து என்னுடைய தனிப்பட்ட பேரில், யாருடைய தனிப்பட்ட பேர்லையும் நிதி சேகரிக்கப்படாது. யார் குத்துறா இருந்தாலும் கொத்தி, குமுற இருந்தாலும் குமுறலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இலங்கையின் சட்டத்திட்டங்களுக்கு அடிப்படையில் ஒரு கட்சி ஒன்றுக்குரிய நிதி ஒன்றை பொதுமக்களுடைய அன்பளிப்பாக, புலம்பெயர் மக்களிடம் அன்பளிப்பாக நான் நாங்கள் கேட்பதாக இருக்கிறோம். என்னுடைய மக்கள் இயக்க முன்னணியினுடைய கணக்கு இலக்கம் உங்களுக்கு பகிரப்படும். அதில் புலம்பெயர் நாட்டில் இருக்கிற யாராவது விரும்பினால் நீங்கள் சந்தா எடுப்பதாக இருந்தால் எங்களுக்கு நான் நினைக்கிறேன், என்ன டிசைட் பண்ணல, மேபி ஒரு fifty dollars, fifty U S dollars or hundred U S dollars சந்தா எடுப்ப மா மாத மாத மெம்பர்ஷிப் எடுப்பதாக இருந்தால், மாதமல்ல வருட மெம்பர்ஷிப் எடுப்பதாக இருந்தால் ஐம்பது அல்லது நூறு யூஎஸ் டாலர்ஸ் வந்து நான் டிசைட் பண்ணிடலாம். நான் ஒரு சஜஷன் நீங்களே சொல்லுங்க. அதே மாதிரி எங்களுடைய நிரந்தரமாக நீங்கள் மெம்பர்ஷிப் எடுப்பதாக இருந்தால் அஞ்சூறு U S dollars, five hundred U S dollars நாங்கள் பணம் சேர்ப்பதாக முடிவெடுத்திருக்கிறோம். பணம் சேர்ப்பதாக முடிவெடுத்திருக்கிறோம். அது எங்களுடைய தனி என்னுடைய தனிப்பட்ட பேரில் என்னுடைய அக்கௌண்ட்ல ஒன்றுமே வராது. நான் அதற்குரிய தலைவர், செயலாளர், பொருளாளர், புலம்பெயர் நாட்டில் இருக்கிற மக்கள் அறவாசி பேரையும் எங்களுடைய ஸ்ரீலங்காவில் இருக்கிற நாட்டில் இருக்கிற அறவாசி பேரையும் போட்டு என்னுடைய மக்கள் இயக்க முன்னணி வந்து நிறுவப்பட்டு பணம் சேகரிக்கப்பட்டு எங்களுக்கு முக்கியமாக தேவையாக இருப்பது வந்து யாழ்ப்பாணத்தில் ஒரு ஒரு என்னென்னு சொல்றது ஒரு ஆஃபீஸ் உண்டு, அதாவது சொந்தமாக கட்சியினுடைய அலுவலகம் ஒன்று சொந்தமாக வேணும். ஆகவே எங்கேயாவது ஒரு இடத்துல தென்மராட்சி அல்லது வலிகாமம் அல்லது வடமராட்சியில் ஒரு சின்ன காணி உண்டு. யாராவது இனாம இருந்தால் இனாமா தாங்க. கட்சியை கட்சி எப்போ தான் கட்டி எழுப்புறோம். யாராவது ஒரு பிறப்பு அரைப்பிறப்பு ரோட்டில் திரையிலும் மண்டால் கட்சி கண்டு திரையிலும் மண்டா தாங்கோ. என்னுடைய பேரில் அல்ல, கட்சியினுடைய பேரில், கம்பெனியினுடைய பேரில், பஃப்ராவினுடைய பேரில் தர விரும்பினால் யாராவது தரலாம். ஒரு அரைப்பரப்பு காணும். அரைப்பரப்புண்டா எத்தனை பேர்ச்? பத்து பேர்ச் ஆகும். அஞ்சு பேர்ச் ஒரு முக்கா பரப்பு இருந்தால் காணும். அந்த காணி ஒன்றை வேண்டி அல்லது காணி ஒன்றை வேண்டுவதற்கு தான் முடிவெடுத்திருக்கிறோம். ஏதாவது ரோட்டில் அதில் சின்ன ஒரு ஆஃபீஸ் ஒன்று கட்டவனும் முக்கியமான தேவை இருக்கிறது. அதில் சின்ன ஒரு ஆஃபீஸ் ஒன்று கட்டவனும் முக்கியமான தேவை இருக்கிறது. ரெண்டாவது, போக்குவரத்துக்குரிய வாகனங்கள் வந்து எங்களுடைய கட்சிக்கு தேவையாக இருக்கிறது. ஸோ ஒரு வாகனம் ஒன்று கொள்வு கொள்வனவு செய்யப்பட வேணும். மேபி ஒரு டபுள் கேப் ஒன்று கொள்வனவு செய்யப்பட வேணும். தன்னை நீங்கள் எடுத்து போட்டு கத்தலாம், தாராளமாக கத்தலாம். நாங்கள் அதை டிசைட் பண்ணியிருக்கிறோம். நாங்கள் கட்சிக்கு நிதி சேகரித்து அந்த நிதியிலிருந்து அவற்றை வாங்கி கட்டமைப்புகளை சீர்சமைப்பு சீரமைப்பதுக்கு சீரமைப்பு என்று சொல்லி டிசைட் பண்ணியிருக்கிறோம். மாத வருட சந்தா பணங்களிலிருந்து, அது தவிர நாங்கள் எங்களுடைய பொதுமக்களுடைய நன்கொடைகளில் இருந்து யாராவது தனவந்தர்கள் என்னுடைய இந்த மக்களுக்கான இந்த போராட்டத்தை வடிவத்தை மாற்ற நான் முடிவு முடிவெடுத்திருக்கிறேன். எல்லாரும் சொல்ல டாக்டர் காசு சேர்க்கிறார், டாக்டர் சா காசு சேர்க்கிறார். அதனால் நாங்கள் இது ஒரு இலங்கையினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு நிறுவனமாக பதிவு செய்கிறோம். அதை யாராவது வளப்படுத்த விரும்பினார்கள் தயவு செய்து பகிரங்க அழைப்பு.
போராடும் லட்சணமோ ஐயா, அரசியல் செய்யவில்லை என்ற அரும்பெருந்தகையே, இதுதான் போராடும் லட்சணமோ? கட்சி ஆபீஸுக்கும் அது நிரந்தரமாக கட்டுறதுக்கு சந்தா சந்தா வேற இன்னும் பதிவு செய்யப்படவில்லை. சுயேட்சை குழு, ஒரு கட்சி என்று சொல்லி ஒரு நிர்வாகம் இல்லாத ஒரு அமைப்பு இன்று வரை.
வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் கேட்டால் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் மேனேஜ்மெண்ட் எல்லாம் முடிஞ்சவர், பிளானிங் எல்லாம் முடிஞ்சவர், கணக்கெல்லாம் பீத்துறீங்களே படிப்பில். ஒரு நிர்வாகம் இன்றைக்கு வரைக்கும் எப்போ சொன்னீங்கள் தெரியுமோ? பாராளுமன்ற தேர்தலுக்கு நிற்கல நீங்கள் சொன்னீங்கள், நான் ஒரு வேளை பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டால் அடுத்த நிமிஷம் இலங்கையில் இருக்கிற இளைஞர்கள், வெளிநாடுகளில் இருக்கிற உறவுகள், பல அமைப்புகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மக்கள் நிதியத்தை உருவாக்குவேன், அது கூடாகத்தான் எல்லா செயற்பாடும் இருக்கும் என்று சொல்லி சொன்னீங்க. பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒவ்வொரு இடங்களுக்கு நீங்கள் சொல்லி செய்ய செல்லைக்குள்ள அங்கே வாசிசாலையில பல உறவுகளோடு நீங்கள் பேசிக்கல பல விஷயங்களை சொன்னீங்க. உதாரணமாக அந்த பொம்பளை பிள்ளைகளுக்கு அந்த அம்ராந்தோணி செய்து ஏற்றுமதி செய்து அதில் இந்த காசு எடுக்கிற ஆன்லைன் பிஸ்னஸ் அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன்னு கூட சொன்னீங்க. இன்றைக்கு வரைக்கும் அதில் ஒரு விஷயம் கூட நீங்கள் செய்ய இல்லை, முன்னெடுக்க இல்லை. சரி, அதை விடுவோம். அரசியல்வாதிகள் சொல்கிற வாக்குறுதிகள் அதுக்கும் போனதாக இருக்கட்டும். ஆ இன்றைக்கு வந்து கட்சி தொடங்க போகிறோன்னு சொல்லி கட்சிக்கு வந்து எல்லாமே ரெடி ஆயிட்டுது. கட்சி வீடு கட்சி ஆஃபீஸ் கட்டுறதுக்கு காணியும் காசும் தேவை. அப்போ செம்மணி புதைகுழி அப்படியே கிடக்குமே ராசா. ஆ நீதிமன்றம் இங்கே எவ்வளோ காசு வேணும்னு கேட்கல, அவங்க வந்து ஒரு பட்ஜெட்டை கொடுக்கல, அந்த பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்து புலம்பெயர் உறவுகளே உதவுங்கள் என்று ஒரு காணொலி ஓட்டு இருந்தாலும் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து இறங்கி இருக்குமா இல்லையா ராசா? நீங்கள் இனி இதை கேட்டு உங்களுக்கு அதற்கு காசு தந்து அதை கொண்டு நீங்கள் செய்வீர்களாக இருந்தால் அதுவும் கண் துடைப்பு, அதே நேரம் அதிலும் கொள்ளை அடிப்பு. இதுதான் உண்மை. இதற்கும் ஆதாரம் நான் தருகின்றேன். கடந்த பிரதேச சபை தேர்தலுக்கு புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற உறவுகளிடம் பகிரங்கமாக பணம் தேவை என்று சொல்லி கேட்டு பல கோடி ரூபாக்களை பெற்றிருந்தார். கணக்கும் இல்லை, வழக்கம் இல்லை. சரி, இது நீ ஏன்டா கேட்கிற, நீ காசு கொடுத்த, நீ கொடுத்தவங்களுக்கு அவர் கணக்கு கொடுத்தவர் தானே, நீ என்னது கதைக்கிறான்னு சொல்லி கூட கொஞ்சம் பேர் தூக்குவீங்க. என்னத்தை நெளிஞ்ச செம்புகளை உங்கள்கிட்ட நான் கேட்குறேன். ஏற்கனவே காசு கொடுத்தவங்க எல்லாருக்கும் கணக்கு கொடுத்தோன்னு சொன்னால் ஒரு லைவில் இப்போ வரைக்கும் கிழிச்சு கொண்டிருக்கிறாங்க. தன் காசுக்கு என்ன பதில்ன்றது தெரியாது, ஏமாந்து போனோம், கடைசியாக துரோகி பட்டம் எடுத்துட்டோம்னு சொல்லி கவலைப்பட்டிருக்காங்க கொஞ்சம் பேர். அவங்கள பற்றி காய்ச்சோம்னா நான் அவங்களுடைய ஆள், அவங்கள என்ன காசு வந்தவங்கன்னு சொல்கிறீங்களா? செம்புகள். ஆ டேய், உண்மையிலேயே அன்புறவுகளே, நீங்கள் என்னுடைய காணொலிகளை பார்க்கிற பொழுது இந்த இடத்தில் ஒரு வெள்ளை சுவருக்கு முன்னால் இருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். இவ்வளவுதான் உங்களுக்கு தெரியும். என்னுடைய வீடு, நான் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்னுடைய வாழ்வியல் என்ன என்றது, என்னுடைய எனக்கு தனிப்பட்ட ரீதியில் இருக்கக்கூடிய சவால்கள் என்ன என்றது எதுவுமே இங்கே இருக்கின்ற பலருக்கு தெரியாது, ஒரு சில நபர்களுக்கு தான் தெரியும். சரியா? ஆனால் நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்ன, அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட எல்லாம் நான் எனக்கு சூக்கே சூக்கேஸாக வருதாம். ஏடா நான் காசு வேட்டி கொண்டு கூப்பிட்றதுக்கான அர்ச்சுனா ராமநாதனா? ஐயோ ஐயோ. சரி, இது ஒரு விடயம். அதாவது வந்து அர்ச்சுனா ராமநாதன் தான் செய்வது அரசியல் இல்லை என்று சொல்லி செய்கின்ற அரசியலில் செம்மணி தொடர்பான அரசியல் அங்கு நின்று குத்தி முறிந்தது. இப்படியான காணொலிகளில் தன்னுடைய யூடியூபர்ஸ், இந்த யூடியூபர்ஸை பற்றி நான் சொல்ல வேணும். நீங்கள் உங்களுக்கு தெரியும், இந்த போராட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு ஒரு யூடியூபர் அர்ச்சுனா ராமநாதனை பேட்டி எடுக்கிறார். அந்த காணொலியை அர்ச்சுனா ராமநாதன் போட்டிருக்கார், அந்த யூடியூபரும் போட்டிருக்கார். அந்த யூடியூபர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய காணொலியை தட்டி கொண்டு பின்னு போய் பாருங்கோ.
நான் யூடியூப்பை செய்யாமல் இருந்த நேரத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தான் எனக்கு சொன்னவர், நீ யூடியூப்பை செய், என்ன வீடியோ எடுத்து போடு என்றெல்லாம் சொன்னவர். அதன்படி தான் நான் அவரை யூடியூப்பில் வீடியோ எடுத்து போட்டேன். நான் இன்றைக்கு அவரால் எனக்கு காசு கிடைச்சிருக்கு என்று சொல்லி ஒரு வீடியோ போட்ட மனுஷன், உத்தம புருஷன். அவர் தான் அவரை பேட்டி எடுக்கிறார். அப்போ அவர் எப்படியான கேள்விகள் கேட்பார், இவர் எப்படியான பதில்கள் சொல்லுவார், யோசிச்சு பாருங்கோ. பாட்டும் நானே பாவமும் நானே என்ற மாதிரி கேள்வியும் அவர் தான், பதிலும் அவர் தான். சரியா? உண்மையான அர்ச்சுனா ராமநாதன் தெளிவானவர், சரியானவர்னு சொன்னால் இதே போல ஜெஃப்னா கேலரிக்கு போங்கோ. திருப்பி ஏற்கனவே ஒரு ஒரு போட்டி கொடுத்த நீங்கள் அந்த போட்டியை கொடுத்து போட்டு வெளியில வந்து நீங்களே சொன்னீங்கள் அவங்க உங்களை பிளான் பண்ணிட்டாங்க. நீங்களும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் பிளான் பண்ணி பல விஷயம் செய்து நீங்கள் எல்லாம் சொன்னீங்களே ஐயா. அரசியல் அந்த மனுஷனையும் வச்சு விற்கிறீர்கள். ஆ சரி, இதுக்குள்ள இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தின், அதாவது சைக்கிள் கட்சியினுடைய அரசியல் என்று சொல்லி கூட ஒரு விடயம் செம்மணீர் ஓடிக்கொண்டிருக்கு. அதை இன்னொரு காணொலியில் நான் உங்களுக்கு அதையும் தெளிவுபடுத்துகிறேன். தெளிவாக இருந்து கொள்ளுங்க மக்களே, புரிந்து கொள்ளுங்க மக்களே. இந்த அர்ச்சுனா ராமநாதன் ஐயா ஏற்கனவே வாங்கிய அந்த கணக்கு வளர்ந்த ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இப்போ பிரதேச தேர்தலுக்கு வந்து ஒரு அம்மாவும் சொல்லியிருந்தா, தாங்களே அதுக்குரிய காசை கொடுத்து நாங்கள் அந்த வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்யறதுக்கான கட்டுப்பணத்தை தாங்களே செலுத்தி இருந்தோம். சரி, அவங்களோட எல்லா காசும் திருப்பி கொடுத்தோன்னு கேட்டால் அதே கேள்விக்குறி. அதை விட அந்த அந்த டைமில் வந்த காசுகள் வேட்புமனு தாக்கல் செய்யாத வேட்புமனுக்களுக்கு கூட காசு வந்தது. அதுக்கு என்ன நடந்தது ஒன்றுமே தெரியாது. ஐயா அவ்வளவு தூரம் சிறப்பாக கணக்குகளை வெளியே காட்டிய நபர் இப்போ திருப்பி ஒரு விஷயத்தை செய்ய போறார். அதுக்கும் எப்படின்னு சொன்னால் இந்த உலகத்திலேயே இதுவரை இல்லாத அளவுக்கு உண்மை தன்மையோடு கணக்குகள் காட்டப்படும் என்று சொல்லி ஒரு காணொலி போட்டிருக்கார். பாருங்க.
சகலதுமே மிகவும் வெளிப்படையாக, நீங்கள் கனவுலையும் நினைச்சு பார்க்காத அளவுக்கு வெளிப்படையாக நாங்கள் அந்த எங்களுடைய மக்கள் இயக்க முன்னணியுடைய கணக்குகள் வெளியிலே போடப்பட்டு யாருமே பார்க்கக்கூடிய வகையில் எத்தனை மில்லியன் இருக்குது, அதில் எத்தனை மில்லியன் யாருக்கு எந்த இடங்கள்ல எந்த பாடசாலைக்கு என்ன கட்டுப்படப்பட்டது, எப்படி பிட்கோட் படப்பட்டது, மிகவும் ஒரு ஓப்பனாக ஒரு நிதியம் ஒன்றை கட்டியெழுப்பது தான் என்னுடைய நோக்கம். அது மக்கள் இயக்க முன்னணி தேசிய தலைவருடைய நிதியமாக அது நாங்கள் அந்த நிதியத்தை கட்டி எழுப்பினால் அந்த அந்த யூடியூபுக்குள்ள காசை கொடுக்குறோம், இந்த யூடியூப்புக்குள்ள கொடுக்குறோம், அந்த ஹெல்பிங் வீடியோ இந்த ஹெல்பிங் வீடியோ எல்லாம் இப்போ குறைஞ்சிட்டு இல்லை ஹெல்பிங் வீடியோ. ஆகவே அந்த ஹெல்பிங் வீடியோக்கள் எல்லாமே நேரடியாக நீங்கள் நேரடியாக வந்து அந்த எங்கள்கிட்ட நேரடியாக பார்க்கலாம். சகலத்தையும் ஆன்லைனில் வெளிநாட்டில் இருந்து நீங்கள் அனைவரும் பார்க்கக்கூடிய வ அடிப்படையில் தான் நான் அந்த கட்டமைப்புகளை நிறுவேன். வெளிநாட்டில் இருந்து எங்களுடைய பஃப்ரானுடைய இதில் இவ்வளோ காசு இருக்குது, இவ்வளோ காசு எடுக்கப்பட்டிருக்கிறது, என்னத்துக்கு பாவிக்கப்பட்டிருக்கிறது, அதுக்குரிய பில் என்னென்ன என்பது தொடர்பான முழு விவரம் மிகவும் வெளிப்படையாக நாங்கள் செய்வதற்கு தயாராக இருக்கிறோம், செய்வதற்கு தீர்மானித்திருக்கிறேன்.
அரசியலுக்கு தேவையாக இருந்தாலும், நோட்டீஸ் அடிப்பதாக இருந்தாலும், அல்லது வந்து ஒரு மீட்டிங் வைப்பதாக இருந்தாலும் அவை எல்லாமே பகிரங்கமாக சொல்லப்பட்டு அதிலிருந்து எடுக்கப்படும். அதில் அந்த அதிலிருந்து காசுகள் எடுத்து செலவழிக்கப்பட்டு கணக்கெடுப்பு. உதாரணத்துக்கு ஒலிம்பிக் கமிட்டி எவ்வாறு ஒலிம்பிக் நடத்துகிறதோ அந்த மாதிரி மிகவும் வெளிப்படையான நாட்டினுடைய சட்டங்களுக்கு வரி செலுத்துகின்ற ஒரு நிறுவனமாக நான் அவற்றை பதிவு செய்து நடத்துவதாக தீர்மானித்திருக்கிறேன். முதலாவது முக்கியமான தேவையாக இருக்கிறது ஒரு வாகனம். நான் நினைக்கிறேன் ஒரு டபுள் கேப் ஒன்று பின்னுக்கு ஆக்களை ஏற்றக்கூடியவாறு சாமானியத்தக்கூடிய மாதிரி ஒரு டபுள் கேப் வாகனம் ஒன்றும், இரண்டாவது ஒரு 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 சின்ன காணி துண்டு, ஒரு ஒரு பரப்பு காணி துண்டோட ஒரு கட்டிடம் ஒன்று. ஒரு
இதில் மிக ஹைலைட்டான விஷயம் என்னென்னு சொன்னால், அர்ச்சுனா ராமநாதன் கிராம சேவகர்கள் ஊடாகத்தான் இந்த வேலை திட்டங்களை செய்ய போகிறார். அப்போ அங்கே வந்து ஊழல் இருக்காது, களவு இருக்காது, எல்லாம் கரெக்டாக இருக்கும். இதுதானே நீங்கள் சொல்ல வர விஷயம். எங்களோட சனத்துக்கு தெரியும் இந்த கியூஆர் காசு இப்போ வரைக்கும் அரசாங்கத்தால் இந்த சமுத்தி முத்திரை நிப்பாட்டப்பட்ட பிறகு கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிற கியூஆர் காசு என்று சொல்கிற அந்த அஸ்வசும உதவி திட்டம் இன்றைக்கு எத்தனை பேருக்கு தேவை இருக்கிறவர்களுக்கு வழங்கப்படவில்லை, எத்தனை பேருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தேவையில்லாமல் என்றது எல்லாமே இங்கே இருக்கிற எங்களுக்கு பல பேருக்கு தெரியும், அதிகமானவர்களுக்கு தெரியும். அதே நேரம் வருகின்ற வீட்டு திட்டங்களிலிருந்து அத்தனை அபிவிருத்திகளும் கிராம சேவகர்கள் ஊடாக எவ்வாறு பகிர்ந்தளிக்கப்படுகிறது, எவ்வளவு தூரம் சரியான முறையில் பகிர்ந்தளிக்கப்படுகிறது, எவ்வளவு சுருட்டப்படுகிறது என்றது எல்லாமே இங்கே இருக்கிற மக்களுக்கு தெரியும். அதுக்காக நான் ஒட்டுமொத்தமாக எல்லா கிராம சேவகர்களையும் சொல்லவில்லை. எனக்கு தெரிந்த பல ஜி கிராம சேவையாளர்கள் இருக்கிறார்கள், மக்களுக்காகவே சேவையாற்றி கொண்டிருக்கின்ற. அதே நேரம் ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய சமூகம் மிளிர்ந்து விட வேண்டும் என்று சொல்லி தங்களால் முடிந்த விடயங்களை செய்து கொண்டிருக்கிற கிராம சேவகர்களையும் நான் பார்த்திருக்கிறேன். ஸோ அதனால் கிராம சேவகர்களூடாக நான் இந்த உங்களோட காசுக்கு கணக்கு காட்டுவேன் என்று சொல்லி ஒரு புலுடா விட்டு ஐயா தொடங்கி இருக்கிறார். ஐயா அர்ச்சுனா ராமநாதன் அவர்களே, உங்களுக்கு தமிழ் தேசிய அரசியல் செய்ய ஆசை என்று சொன்னால் அதில் நிற்கும், சரியா? இல்லைன்னு சொன்னால் மக்கள் அபிவிருத்தி சார்ந்த அரசியல் செய்ய விருப்பம்னு சொன்னால் அதில் நிற்கும். மக்கள் அபிவிருத்தி சார்ந்த அரசியலில் நீங்கள் இருப்பீங்களா இருந்தால் இன்றைக்கு அனுர அரசாங்கத்தோட நீங்கள் சில விஷயங்களை பேசி கொண்டு வந்திருக்கணும். இன்றைக்கு வரைக்கும் நீங்கள் அந்த வர்த்தமானி ரத்து செய்த விஷயத்தை வந்து பெரிய வெற்றியாக கொண்டாடி நீங்கள் உங்களோட சமூக வலைத்தளத்தில். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அது கிடப்பில் தான் இருக்குது, தெரியுமோ? இன்றைக்கு நீதிமன்றம் சொல்லி இருக்குது ஜூலை ரெண்டாம் தேதி வரைக்கும் அதை வந்து ஒத்தி வைக்கப்பட்டிருக்குது, இடைக்கால தடை உத்தரவு போட்டிருக்கு. அதுக்கு காரணம் சுமந்திரன் என்று சொல்லுது. அப்போ அங்கே கூட நீங்கள் வெளில இல்லை, ஆனரோ உப்பண்டிங்கள் அங்கே போய் போராட்டம் செய்தவர்களோட கதைச்சி வீடியோ போட்டிகள், பாராளுமன்றத்தில் போய் அதை பற்றி கதைச்சியல், அவ்வளவுதான். அதுக்கு முடிவு கண்டு கொடுத்துட்டியலோன்னு சொன்னால் அதுக்கு முடிவுகளும் என்பிபி அரசாங்கம் தான் நாங்கள் எல்லாமே ஏற்கனவே செய்து வச்சது. ஆனர உப்பு பேக்கெட்டில் இருந்து மிச்சம் எல்லாமே நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு எல்லாமே ஆதாரமாக விளைஞ்சு கிடக்குது. சமூக வலைதளங்களை போய் பாருங்க தயவு செய்து. நீங்கள் ஒரு ஒரு சிலர் என்னுடைய இதில் வந்து கேள்வி கேட்டிருந்த நீங்கள், நீ என்பிபி அரசாங்கத்தின் ஆதரவாளன் சொல்லி கேட்டிருந்த நீங்கள், சரியா? அந்த கேள்விக்கு காரணம் என்னவென்று சொன்னால், நான் சொல்லுகின்ற சில விடயங்கள் உங்களுக்கு வந்து இலங்கை அரசாங்கத்தினுடைய செயற்பாடுகளை நான் சொல்லுகின்ற பொழுது பல விடயங்களை நான் ஆரோக்கியமாக சொல்லியிருக்கின்றேன். அது உங்களுக்கு நான் அவர்களுக்கு ஆதரவானவராக காட்டியிருக்கலாம். ஆனால் நான் இங்கிருந்து செய்கின்ற விடயம் என்னவென்று சொன்னால், புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற உறவுகளோடு, நான் ஏற்கனவே சொன்ன விஷயம் தான் அது, புலம்பெயர் நாடுகளில் இருக்கின்ற உறவுகளோடு இங்கே இருக்கக்கூடிய உறவுகளுக்கு எவ்வாறான தொடர்பாடல் இருக்கிறது, எவ்வாறான தொடர்பு இருக்கிறது என்பதை எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். சரியா? இங்கே இருக்கிற இலங்கை அரசாங்கம் என்ன செய்கிறதுன்றதை புலம்பெயர் நாடுகளில் இருக்கிற அமைப்புகளாகட்டும் உறவுகளாகட்டும் தெளிவாக சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன காரணம் என்று சொன்னால், நாம் தமிழ் தேசியம் என்று பார்க்கின்ற பொழுது இலங்கை அரசாங்கத்தை எதிரிகளாக பார்க்கின்றோம் என்று சொன்னால், சிங்கள அரசாங்கத்தை எதிரிகளாக பார்க்கின்றோம் என்று சொன்னால், எதிரியினுடைய செயற்பாடுகள் என்ன என்பதை நாங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும் இல்லையா? அப்படி பார்க்கின்ற பொழுது அவன் எல்லாம் நல்லதான் செய்து கொண்டிருக்கான் இன்றைக்கு வரைக்கும். செம்மணி, இந்த செம்மணி விஷயம் மட்டுமே போதும், வேறு ஒன்றுமே தேவையில்லை. இதை மட்டுமே நான் குறிப்பிட்டு சொல்லுவேன். ஒரு ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய ஒரு அரசாங்கம், அந்த அரசாங்கத்தினுடைய ஒரு அமைச்சர் அந்த இடத்துக்கு வருகின்ற பொழுது அவருடைய வாகனத்துக்கு தண்ணீர் போத்தல்கள் எறிகிறீர்கள், அந்த இடத்திலே பெரிய ஆர்ப்பாட்டத்தை செய்து அவரை வழியை திருப்பி அனுப்புகிறீர்கள். அர்ச்சுனா ராமநாதன் கூட அதை வேறு லெவலில் வடிவாக சொல்லியிருந்தார். இந்த விஷயத்தை அமைச்சருக்கு இப்படி நடக்குதுன்னு சொல்லி பாதுகாப்பு தொடர்பாக அங்கே செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு எத்தனை ஏற்பாட்டாளர்கள் அங்கிருந்த தமிழ் இளைஞர்கள் எத்தனை பேர் சிறையில் இருந்திருப்பார்கள் தெரியுமோ?